ஹாய் வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் பாலா பேசுகிறேன். Born expert India private director பேசுகிறேன். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா universal water level controller. Just சுவிட்சை ON பண்ணுறீங்க, மோட்ரு ஓடுது. மோட்ரு ஓடி தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகி ஒரு குடம் ரெண்டு குடம் தண்ணி கீழே நிறைஞ்சி ஒரு 40 லிட்டர் வேஸ்ட் ஆனதுக்கப்புறம் தான் நீங்கள் இப்போ என்ன பண்ணுறீங்க, ஆஃப் பண்ணுறீங்க. இனிமேல் அந்த கவலையே தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்காக தண்ணி குறைஞ்ச உடனே அதுவே ஆன் ஆகிக்குதுங்க. தண்ணி ஃபுல்லானோடனே அதுவே ஆஃப் ஆகிக்குது. சம்பு தொட்டியில் தண்ணி இல்லையா, போரில் தண்ணி இல்லையா, இமிடியேட்டாக மோட்டர் ஆஃப் ஆகிக்கும். ஒரு ஃப்ளோட் ஒன்று நம்ம கொடுத்துருவோம். இதுவும் ஃப்ளோட்டு தான், இதுவும் ஃப்ளோட் தான். ரெண்டு மாடல் ரெண்டு பிராண்டில் நம்மகிட்ட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சம்பு தொட்டிக்குள்ளே போடுறதுக்கு, கீழே சம்பு தொட்டிக்குள்ளே போடுறதுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா மேலே டேங்க்கில் போடுறதுக்கு. இதே போர் மோட்டராக இருந்துச்சுன்னா இந்த சம்பு தொட்டிக்கு போட வேண்டிய ஃப்ளோட்டு அவசியமே கிடையாது உங்களுக்கு. இதே மாதிரி ஒரு கண்ட்ரோலர் கொடுத்துருவோம். இந்த கண்ட்ரோலரில் பாருங்களேன், உங்களுக்கு ஒரு 3 இண்டிகேஷன் கொடுத்துருப்போம். ஒன்று பவர் ஆன், ரெண்டாவது சம்ப் ஓகே, மூணாவது மோட்டார் ஆன். ஆட்டோ மேனுவல், சென்டரில் வந்தால் ஆஃப் கண்டிஷன். இப்போ நான் ஆட்டோமேட்டிக்கில் போட்டிருக்கிறேன். ஆட்டோமேட்டிக்கில் போட்டாச்சு. இப்போ இங்கே பாருங்கள், இதில் என்ன வோல்ட் வருது என்ன ஆம்ஸுங்கிற தனியாக நான் உங்களுக்கு ரீடிங் இப்போ இந்த வீடியோக்காக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ சம்பில் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தண்ணி இல்லைங்கிற கண்டிஷனில் இருக்குது. அதனால தான் இதில் சம்பு ஓகேங்கிற லைட்டு எரியலை. நீங்கள் கிளியராக பார்த்தீங்கன்னா தெரியும். அதே மாதிரி மேலே டேங்க்கில் வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்குது. அதனால தான் மோட்டர் ஆன் லைட்டு நமக்கு எரியலை. இப்போ பாருங்கள், சம்பு ஓகே ஆயிடுச்சு. சம்பு உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு, தண்ணி மேலே இருக்குங்கிறனால. இப்போ மேலே உள்ள டேங்க்கில் தண்ணி இல்லை, ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள் மோட்டர் ஆன் ஆயிடுச்சு. இன்னொரு மாடல் கொடுத்துருவோம், யூனிவர்சல் ட்ரை ரன் பஸ்ஸர் கண்ட்ரோலர்னு சொல்லிட்டு இன்னொரு மாடல் உங்களுக்கு வந்துடும். ஸ்பெஷலி ஃபார் போர். ஃப்ளோட்டு கொடுக்காம ஜஸ்ட்டு ஒரு 2 பின் சென்சார் மாதிரி கொடுப்போம். ஒரு வால்வு நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி கொடுத்துருவோம். அந்த சென்சார் வெறும் 2300 தான் வருதுங்க. 1 year replacement warranty, 2 year service warranty, மொத்தம் 3 வருஷம் வாரண்டிங்க. இந்த ப்ராடக்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைஃப்னு சொல்லி பார்த்தா 9 வருஷம். நீங்கள் எத்தனை தடவை வேணால் இதை ரீயூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நீங்கள் மெயின்டெனன்ஸ்னு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த ஃப்ளோட்டு மட்டும் நீங்கள் ப்ராப்பராக சேஞ்ச் பண்ணிட்டா போதும். இதோடைய விலை வெறும் 300 ரூபா தான். சென்னை, கோயம்புத்தூர், திருச்சி, திருப்பூர், ஈரோடு, சேலம், கிருஷ்ணகிரி, தருமபுரி, மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோயில், கன்னியாகுமரி, கரூர், நாமக்கல் எல்லா ஏரியாலையும் இருக்குங்க. நீங்கள் சர்வீஸ் பற்றி ஒரே பண்ணிக்க வேண்டாம். அதுக்கு சார்ஜஸ் உண்டுங்க. அது 1000லேருந்து 1200 சார்ஜஸ் வரும். சரிங்களா? இந்த செமி ஆட்டோமேட்டிக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்லி ஆஃப் மட்டும்தான். இந்த செமி ஆட்டோமேட்டிக் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன்லி ஆஃப் மட்டும்தான். நீங்கள் நம்மகிட்ட வாங்கக்கூடிய கண்ட்ரோல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்கள் சிங்கிள் ஃபேஸ் மோட்டருக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், 3 ஃபேஸ் மோட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த யூனிவர்சல் கண்ட்ரோலர்லேருந்து சரி நம்ம லாஸ்ட் மாடல் வரைக்கும் 20 HP motor வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்ன் எக்ஸ்பர்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மெயினாக சப்மர்சிபிள் போர் மோட்டருக்கு உண்டான பேனல்ஸ் தான் மேனுஃபேக்சரிங் பண்ணுறோம்.
ஓகே.
இப்போ நம்மளோட பிராண்ட் எல்லா இடத்துலையும் ரீச் அவுட் பண்ணுறதுக்காக தான் வாட்டர் லெவல் கண்ட்ரோல் பண்ணுறோம்.
ம்.
மெயினாக ஸ்டார்ட் அப் இந்தியா வந்து நம்ம கவர்மெண்ட் ஃபண்டிங் கொடுத்து இந்த ப்ராடக்ட்டை பண்ணிட்டு இருக்கிறோம்.
ஓகே. ஆமா.
நான் பண்ணுறது ஃபுல்லாகவே டிஜிட்டல் பேனல்ஸ் மட்டும் தான் பண்ணுறேன்.
ஓகே. ம்.
இதில் எங்கேருந்து வேணாலும் உங்கள் மோட்டரை ஆப்ரேட் பண்ணுற மாதிரி கண்ட்ரோலர் நம்மகிட்ட அவைலபிள்.
ம். ஓ! அப்படியும் பண்ணிக்கலாமா? ஓகே.
அதுக்கு உண்டான டிவைஸ் தான் இது. நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஜியோ தவிர்த்து ஏர்டெல், வோடாஃபோன், BSNL அந்த மாதிரி நெட்ஒர்க்ஸ் எல்லாத்தையும் வச்சு நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் டேரெக்டாக இல்லை சிம் போட்டால் போதும்.
ஓகே.
மேக்ஸிமம் இது விவசாயத்துக்கு ஆகுது.
ம்,
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 7500. பார்க்க தான் சின்ன டிவைஸ்.
ம் ம்
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மொபைலோடைய சிஸ்டமே இருக்குது. இது 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட அந்த ஐட்டம் வரும். இது வந்து சிங்கிள் ஃபேஸ். நம்மகிட்ட வர ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த மாதிரி டிஜிட்டலில்.
ஓகே.
இதுக்கு பேர் வந்து single phase semi automatic dry run start. இதில் என்ன ஆப்ஷன் வரும்னா ஹை வோல்டேஜ், லோ வோல்டேஜ் ஆட்டோமேட்டிக்காக செட் பண்ணி, தண்ணி வோல்டேஜ் ஜாஸ்தியாக வருதுன்னா ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆயிரும். லோ வோல்டேஜ் வந்தாலும் ட்ரிப் ஆயிரும். மோட்டர் ஆன் பண்ணி விட்டீங்க, 5 நிமிஷம் 10 நிமிஷம் 20 நிமிஷம் சொல்லி உங்க மோட்டர் தண்ணி ஃபுல்லாக ஆஃப் ஆயிரும். அந்த மாதிரி டைம் செட் பண்ணாலும் இது ஆஃப் ஆகிக்கும். போரில் தண்ணி இல்லைனாலும் சரி, சம்பு தொட்டில் தண்ணி இல்லைனாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக ட்ரிப் ஆயிரும். எக்ஸ்ட்ரா ஃப்ளோட்டும் ஆட் பண்ணிக்கலாம். 1 HP 2500 ரூபா வரும்.
ம்
1.5 HP பார்த்தீங்கன்னா 2650, 2 HP பார்த்தீங்கன்னா 2900.
ஓகே
ஏன்னா 3 ஃபேஸ். இப்போ நம்ம பார்த்து சிங்கிள் ஃபேஸ் பார்த்தோம் இல்லையா, இப்போ 3 ஃபேஸ் பாருங்க.
ஓகே.
இதே மாதிரி பாருங்க, ஆம்ஸ் மீட்டர், வோல்ட் மீட்டர் எல்லாமே உங்களுக்கு நார்மலாக டிஜிட்டலில் ஒரு 3 இண்டிகேஷன் போட்டு வரும்.
ம் ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 7.5 HP, 3 HPல இருந்து 7.5 HP வரைக்கும் போட்டுக்கலாம்.
Okay.
25 amps contactor heavy. 3 input supply கொடுக்குறீங்க, 3 அவுட்புட் சப்ளை கொடுக்குறீங்க. 3 ஃபேஸில் ஏதாவது ஒரு ஃபேஸ் கட் ஆனாலும் உடனே ட்ரிப் ஆயிரும்.
ம் ம் ம்
3 ஃபேஸ்க்கு 3 ஃபேஸ் லைன் மட்டும் தான் வரும். இதோட காஸ்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 5500 ரூபா வரும்.
ம்
3 HPல இருந்து 7.5 HP வரைக்கும் ஒரே ரேட்டு தான், 5500 ரூபா வரும். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 2 ஃபேஸ் 3 ஃபேஸ் சொல்லுவாங்க. 3 ஃபேஸ் வந்தாலும் ஓடணும், 2 ஃபேஸ் ஒரு ஃபேஸ் கட் பண்ணாலும் ஓடணும். அதை வந்து கவர்மெண்டோட ஈபி லைனை பாதிக்காம ஓடுறதுக்கு என்ன பண்ணிருப்போம்னா இந்த சைடில் கெப்பாசிட்டர்ஸ் இருக்கும். இது டிஜிட்டல் ப்ரிவென்டர். LNT வந்து இப்போ LK மாத்திட்டாங்க. LK contactor heavy type. இது வந்து நீங்க 10 HP வரைக்கும் போடலாம். 2 ஃபேஸ் 3 ஃபேஸ்.
ம்
உள்ள 3 ஃபேஸ் இன்புட் கொடுக்குறீங்க. 3 ஃபேஸ்ல ஒரு இன்புட் வரலனாலும், ஒரு ஃபேஸ் அவுட்புட் இன்புட் வரலனாலும் இதுல அவுட்புட் 3 ஃபேஸ் தான் வரும். காஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 12,500 ரூபா digital. 1 year replacement warranty.
okay
இதே 10 HPக்கு வேணும்னா 14,500 ரூபா வரும். நம்மளோட ஓன் வெப்சைட் இருக்குது.
ஓகே.
ஓன் வெப்சைட்டில் போய் நீங்கள் டைரெக்டாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ம் ஓகே.
நான் இப்போ சொன்ன ரேட்டை விட ஆஃபர் ரேட்ல எங்கே இருக்கும்.
ம் ம் ம்
அதே மாதிரி டீலர்ஷிப் இப்போ ஓப்பன் பண்ணியிருக்கிறோம். மினிமம் காஷ் அண்ட் டெபாசிட்டில் எல்லா ஊருக்கும் அவுட்லெட்ஸ் கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே. டேரெக்டாக வந்து இங்கே விசிட் பண்ணுறதுக்கு லொக்கேஷன் மட்டும் சொல்லிடுங்க.
கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர்ஸ் தான்.
ஓகே.
COIMBATORE ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கரெக்டாக 1.5 கிலோமீட்டர்ஸ் தான்.
ஓகே.
காந்திபுரம் நஞ்சப்பா ரோடுன்னு சொன்னாலே தெரியும்.
ம் ம் ம்
நஞ்சப்பா ரோட்டில் பெரிய லேண்ட்மார்க்னு சொல்ல போனால் தாஸ் கேன்டீன் சொல்லுவாங்க. இங்கே ஒரு கேன்டீன் இருக்குது.
ஓகே.
அதுலேருந்து ஒரு 4 ஷாப்ஸ் தள்ளி மேலே மாடியில் நம்மளோட ஆஃபீஸ்.
ஓகே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா shop opening time, closing time எல்லாம் சொல்லிடுங்க.
காலையில் 10 மணிக்கு ஸ்டார்ட் ஆகுங்க.
ம் ம் ம்.
6 o'clock close ஆகும்.
இன்னுமே உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா இவங்களோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்குறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு அடுத்த கண்டென்ட்டில் பார்க்கலாம். பை. நான் பாய் சொல்லிடுங்கண்ணா.
பாய் பாய்.